இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு இதுங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் பர்னர் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. எப்பேற்பட்ட கருத்த பர்னராக இருந்தும் ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. சாமி சத்தியமாக சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நம்ம கருத்த கேஸ் பர்னர் உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேங்க. இந்த பர்னரை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் லைவ்லேயே காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பாதி லெமன் எடுத்துருக்குங்க. நீங்களுமே பாதி லெமன் எடுத்துக்கோங்க. பாதி லெமன் எடுத்துட்டு ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எந்த பர்னர் இருந்தாலும் பர்னர் பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. பாதி லெமனை ரெண்டு பர்னர் மேலுமே படுற மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம லெமனை பிழிஞ்சு விட்டாச்சுங்க. அந்த லெமனை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வினிகர் எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்பல்சரி வினிகர் எடுத்துக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூடி வினிகருங்க. ஒரு ஒரு பர்னர் மேலே ஒரு ஒரு மூடி வினிகர் ஆட் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, ஒரு பர்னர் மேலே ஒரு மூடியும் ஆட் பண்ணிட்டுங்க. அதே போல் இன்னொரு பர்னர் மேலே இன்னொரு மூடி போல் வினிகர் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. இந்த வினிகர் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் வினிகருங்க, நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். லெமன் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், வினிகர் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இதை நம்ம பர்னரை வச்சு நீங்கள் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் பண்ணுற மாதிரி நீங்களுமே பண்ணிக்கோங்க. நல்லா அந்த பர்னர் கூட மிக்ஸ் ஆகணுங்க, அந்த லெமனும் வினிகரும். அதனால ரெண்டுமே நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க, அந்த வினிகர் கூட லெமன் கூட. இப்போ நம்ம ரெண்டுமே தேய்ச்சி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த கேஸ் பர்னர் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கணுங்க. நம்ம சுடு தண்ணியில் வச்சு ஆட் பண்ணுங்க, வெறும் நார்மல் வாட்டருங்க. இப்போ கேஸ் பர்னர் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சுங்க. இது கூடவே நம்ம தோசை மாவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பா சோடா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பர்னர் மேலேயுமே அரை டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்க. நம்ம ஆப்ப சோடா சேர்த்ததுமே கொஞ்சம் ஒரு மாதிரி பபிள்ஸ் வந்துச்சுங்க. இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு பபிள்ஸு. இது கூடவே நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் ஆட் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன் சோடாங்க. ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் கம்பல்சரி ஆட் பண்ணிக்கணுங்க. இதை நீங்கள் ஆட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி பபுள்ஸாக வருங்க. பபுள் ஸ்டாப் ஆகிறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டு நிமிஷம் ஆகுங்க.
இந்த வினிகரும் லெமன் சோடா, லெமன் ஆப்ப சோடா இது நாலுமே நீங்கள் சேர்த்திங்கன்னா எப்பேற்பட்ட கருத்து போயிருந்த பர்னராக இருந்தாலுமே ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் நமக்கு தேவையே கிடையாதுங்க. வெறும் கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் க்ளீன் பண்ணால் முடிஞ்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய் தேயின்னு தேய்க்க தேவையும் இல்லைங்க. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டோம், நீங்களே பாருங்கள். இதை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாங்க, எதுவுமே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பர்னர் எடுத்துக்கலாங்க. ஒரு பர்னரை எடுத்து நீங்கள் கையில் நல்லா தேய்ச்சி பாருங்கள், உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு போக்கு போடும்போது எவ்வளோ கருத்து போயிருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாகவும் இருக்குங்க. அதே போல் நீங்கள் கையை வச்சு லைட்டாக அந்த பர்னர் மேலே தேய்ச்சாலே போதுங்க, அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய் தேயின்னு தேய்க்க தேவைண்டிய அவசியமே இருக்காதுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுது இல்லையா? பாருங்க, நான் கையை வச்சு சும்மா லைட் லைட்டாக தேய்ச்சிட்டு இருக்குங்க. அந்த அழுக்கு எல்லாமே கருப்பு கருப்பாக வருதுங்க. இப்போ நம்ம மறுபடியுமே இந்த பர்னர் எடுத்துக்கலாங்க. பர்னர் எடுத்துட்டு நீங்கள் உள்ள வெளியே எல்லா சைடுமே நீங்கள் நீங்கள் சும்மா கையை மட்டும் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பர்னருக்குள்ள அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ நம்ம அதே போல் இன்னொரு பர்னரையும் க்ளீன் பண்ணிக்கலாங்க, வெறும் கையை மட்டுமே வச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக வருதுன்னுட்டு. நல்லா பளிச்சுன்னு ஆகுதுங்க கை வச்சு நட்டு தேய்க்கும் போதே. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெறும் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. எப்பேற்பட்ட கருத்த அழுக்கு போன பர்னராக இருந்தாலும் ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ நம்ம இப்படியே வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் எப்பவும் போல் விம் சோப் எடுத்துக்கோங்க. விம் சோப்பு நார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பர்னர் மேலே தேய்ச்சிக்கலாங்க. பர்னர் மேலே நீங்களே தெரியுங்க, தேய்க்கும் போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதே போல் அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய் தேய்னு தேய்க்க வேணாங்க. அந்த பர்னருக்கு அழுக்கு ஃபுல்லாகவே நம்ம கையில் தாங்க வருது. அதே போல் தட்டுக்குள்ளே போகுது பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப வருஷமான பர்னரை நம்ம இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா எப்போவுமே நல்லா சுத்தமாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாகவும் இருக்குங்க. பர்னர் ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி சுற்றி நல்லா அந்த சோப் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. அப்போதாங்க உள்ள இருக்கிற அழுக்கு வெளியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வெளியே வருங்க. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பர்னருக்கு மேலே அழுக்கு எல்லாம் கையில் தாங்க வந்திருக்கு. இப்போ இதை அழைச்சி எடுத்துக்கலாங்க. அழைச்சி பின்னாடி தண்ணி கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ மறுபடியுமே இந்த பர்னரை அந்த தண்ணிக்குள் நல்லா அழைச்சி எடுத்துட்டு திரும்பவுமே நீங்கள் சோப் போட்டு தேய்ச்சிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப அழுக்கு படிஞ்சிச்சுன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போல் தேய்க்க வேண்டி வருங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஊற வச்சா போதுங்க.
பாருங்க, எல்லாமே நல்லா தேய்ச்சிட்டுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கு. உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே நம்ம க்ளீன் பண்ணிட்டுங்க. க்ளீன் பண்ணிட்டு நம்ம மறுபடியுமே இந்த தண்ணிக்குள்ள நம்ம அழைச்சி எடுத்துக்கணுங்க. அழைச்சி பின்னாடி பாருங்க எந்த அளவுக்கு க்ளீனாக நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. முன்னாடி பார்க்கும்போது எந்த அளவுக்கு கருத்து போயிருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கு. அதே போல் அந்த அழுக்கு ஃபுல்லாகவே அந்த தண்ணிக்குள்ள தாங்க இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு பர்னர் எடுத்துக்கலாங்க. இன்னொரு பர்னர் எடுத்து ஒரே ஒரு டைம் நீங்கள் தேய்ச்சா போதுங்க, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுங்க. நம்ம நார்மலாக எப்பவும் போல் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிருந்தா இந்த பர்னர்லேருந்து அழுக்கு போயே போயிருக்காதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சா மட்டும்தாங்க ரொம்ப ஈஸியாக அழுக்கு போகுங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் யாருமே இது சொல்லியிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி க்ளீன் பண்ண சொல்லி. இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு பர்சன்டேஜ் ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்களுமே நம்ப மாட்டீங்க. இந்த பர்னரும் பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு நல்லா புதுசு போல் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை இன்னொரு வாட்டி நம்ம கழுவிக்கலாங்க. இன்னொரு வாட்டி லைட்டாக நம்ம சோப் போட்டு தேய்ச்சிக்கலாங்க. தேய்க்கும் போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க, பர்னர் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னுட்டு. அதே போல் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு உங்களுக்கே நல்லா தெரியுங்க. பாருங்க, அந்த பர்னர் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இன்னொரு பர்னரையும் கொஞ்சம் லைட்டாக சோப் போட்டு தேய்ச்சிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம தேய்ச்சி முடிச்சிட்டோம். நாரும் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணிக்குள்ளேருந்து அழைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. அந்த வெளி உள் சைடும் பாருங்கள், ரெண்டு சைடுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த தண்ணியும் பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்து போய் இருக்கு. இந்த பர்னர் நல்லா புதுசு போல இருக்குங்க. இந்த தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு. பர்னருக்கு அழுக்கு தண்ணி ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தாங்க வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாங்க. இந்த பிளேட்டை நம்ம கழுவிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளேயே பர்னர் வச்சுக்கலாங்க. பர்னர் வச்சுட்டு நம்ம இந்த பர்னரை நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா அழிச்சு எடுத்து நீங்களே பாருங்க, உள்ளுக்குள்ள வெளி சைடு எல்லா சைடுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே போல் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கம்பல்சரி வினிகரும் வேணும், லெமன் சோடா வேணுங்க, லெமன் வேணும். அதே போல் ஆப்ப சோடா எல்லாமே நீங்கள் சேர்த்து கொடுங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்தா மட்டும்தாங்க பர்னர் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் எப்போல்லாம் க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நேரம் நீங்கள் தேய்ச்சி கஷ்டப்பட தேவையும் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. வெறும் அரை மணி நேரம் இருந்தால் மட்டும் போதுங்க. கரெக்டாக நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க, ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க.
இப்போ நம்ம பர்னரை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கோம். நீங்களே பாருங்கள், எந்த அளவுக்கு புதுசு போல் நல்லா பள பளன்னு இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கம்மா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் உண்மையாகவே சொல்கிறேங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்ற நீங்கள் பொருள் சேர்க்கறத விட நான் சொல்கிற பொருள் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த பர்னர் எந்த அளவுக்கு பளிச்சுட்டு இருக்கோ இதே அளவுக்கு உங்கள் பர்னரும் பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கம்மா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.